அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, குழப்பம் என்பது மிக மோசமான ஒரு பண்பு. இது ஷைத்தானுடைய செயல், இது ஷைத்தானுடைய பாராட்டிற்குரியது, வழிகேடர்களுடைய குணம், நட்டவா நட்டத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பண்பு என்றெல்லாம் பலவாறாக சொல்லப்பட்ட பிறகு இது போன்ற குழப்பங்கள் ஏற்பட்டால் அங்கிருந்து நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்வது எப்படி, அல்லது ஒருவேளை நாமே இந்த குழப்பத்தில் ஈடுபட்டு விடுவோமோ என்ற அச்சம் நமக்கு ஏற்படும் பொழுது நம்மை இந்த குழப்பத்திலிருந்து, குழப்பம் செய்வதிலிருந்து தற்காத்துக் கொள்வது எப்படி என்ற கேள்விகளுக்கு இஸ்லாம் அழகிய முறையில் நமக்கு பதில் சொல்லுகிறது. முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய நூற்று எண்பத்தி ஆறாவது ஹதீஸ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இரவு நேரத்தில் இருக்கக்கூடிய கடுமையான இருளை போன்ற குழப்பங்கள் வருவதற்கு முன்னால், எப்படி இரவு என்பதே கடுமையானது, இருள் சூழ்ந்ததுதான். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த குழப்பத்துடைய கடுமையை, வீரியத்தை நாம் புரிந்து கொள்வதற்காக இரவின் கடுமையான இருள் சூழ்ந்த அந்த பகுதியை போன்ற குழப்பங்கள் ஏற்படுவதற்கு முன்னால் நீங்க நல்ல அமல்களை அதிகமாக செய்வதற்கு முயற்சி செய்யுங்க. எந்த அளவிற்கு ஒருவர் நற்காரியங்களில், நல்ல அமல்களில் ஈடுபடுகிறாரோ அது அவரை குழப்பத்திலிருந்து பாதுகாக்கும் என்ற அர்த்தத்தில் அல்லாஹுடைய தூதர் பேசுகிறார்கள். எந்த அளவிற்கு சொல்லுகிறார்கள்? ஒருவேளை அது போன்ற குழப்பங்கள் ஏற்பட்டு விட்டால் அந்த நேரத்தில் காலையில் முஃமினாக இருக்கக்கூடியவன் மாலையில் காஃபிராகி விடுவான், மாலையில் முஃமினாக இருக்கக்கூடியவன் காலையில் காஃபிராகி விடுவான். உலகத்துடைய அற்ப தேவைகளுக்காக இந்த மார்க்கத்தையே அவன் விற்று விடுவான். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அகப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் உங்களால் முடிந்த அமல் அளவுக்கு நல்ல அமல்களை செய்யுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்லக்கூடிய வழி முஸ்லிம் என்கிற ஹதீஸ் நூலில நூற்றி எண்பத்தி ஆறாவது எண்ணில் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக அல்லாஹ் சொல்லுகிறான், குழப்பம் ஏற்படுவதிலிருந்து, நீங்கள் ஏற்படக்கூடிய குழப்பங்களிலிருந்து பாதுகாப்பு பெற அல்லது அல்லது உங்களால் குழப்பம் ஏற்படாமல் இருக்க நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் எந்த நேரத்திலும் எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டும். ஐந்தாவது அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் பேசுகிறான், அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியவற்றிலிருந்து உங்களை திசை திருப்புறதுக்காக யாராவது ஏதாவது முயற்சி செய்து உங்களை குழப்பத்தில் சிக்க சிக்க வைக்கிறதுக்கு யோசிப்பாங்க, முயற்சி செய்வார்கள். எச்சரிக்கை உணர்வோட கவனத்தோடு நீங்க செயல்பட்டால் குழப்பத்தில் அகப்படாமல் இருக்கலாம். எந்த நேரமும் விழிப்போடு இருப்பது குழப்பத்தில் சிக்கிவிடாமல் இருப்பதற்கான இரண்டாவது வழி. அடுத்தது புகாரில் இடம்பெறக்கூடிய மூவாயிரத்தி அறுநூற்றி ஒன்றாவது செய்தியில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சமூகத்தில் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் அந்த நேரத்தில் அதை விட்டு ஒதுங்கி இருப்பது, இப்படி இருந்தா குழப்பத்தை விட்டு பாதுகாத்துக்கலாம். நிறைய பேருக்கு என்ன எண்ணம், எங்க எது நடந்தாலும் அதுல கொண்டு போய் தலையை நுழைக்கிறது.
கூப்பிடலைன்னா கூட சிலர் வாண்டடா வந்து இன்வால்வ் ஆவாங்க, ஆ பேசுவோம், என்னன்னு செய்வோம், எல்லாமே இவருக்கு தான் தெரியுங்கிற மாதிரி சிலருடைய நடவடிக்கை இருக்கும். அவர்களால் சமூகத்தில் நிறைய குழப்பங்கள் ஏற்படும். மேலும் அவர்களும் நிறைய குழப்பங்களில் சிக்கிக் கொள்வார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒதுங்கி இருப்பது குழப்பங்களில் இருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான வழி. எப்படி சொல்றாங்க? வெளிப்படையான மற்றும் மறைமுகமான குழப்பங்கள் நிறைய வரும். அந்த மாதிரி குழப்பங்கள் வர்ற நேரத்துல அந்த குழப்பத்தை அந்த குழப்பத்திற்காக எழுந்து நிற்பவனை விட அதை விட்டு ஒதுங்கி மௌனமாக இருக்கிறானே அவன் சிறந்தவன். குழப்பம் ஏற்படும் பொழுது அந்த குழப்பத்தை நோக்கி நடந்து செல்பவனை விட அமர்ந்திருப்பவன் சிறந்தவன். குழப்பங்கள் ஏற்படும் பொழுது அதை நோக்கி ஓடி செல்பவனை விட நடந்து செல்பவன் சிறந்தவன். இதெல்லாம் இலக்கிய நயமா. நோக்கம் என்ன? எங்க குழப்பம் ஏற்பட்டாலும் எங்க பிரச்சனை ஏற்பட்டாலும் அதில் கலந்து கொள்ளாமல் நீங்கள் விலகி கொள்வதன் மூலமாக, ஒதுங்கி இருப்பதன் மூலமாக நீங்கள் குழப்பத்தை விட்டு பாதுகாப்பு பெறலாம். இது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லக்கூடிய மூன்றாவது வழி. புகாரியில மூவாயிரத்து அறுநூற்று ஒன்றாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக இறுதியாக அல்லாஹ்வுடைய தூதர் குழப்பத்தை விட்டு பாதுகாப்பு பெறுவதற்கு சொல்லக்கூடிய வழி பிரார்த்தனை, துஆ செய்தல். முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ஐயாயிரத்தி ஐநூற்றி இரண்டாவது ஹதீஸில் பார்க்கிறோம். ஜெயித் பின் சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நாங்க பனு நஜ்ஜார்னு சொல்லக்கூடிய கூட்டத்தாருடைய ஒரு தோட்டத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தோம். அங்கு ஐந்து அல்லது ஆறு அல்லது நாலு, அறிவிப்புல ஹதீஸ்ல அப்படிதான், நான்கு அல்லது ஐந்து அல்லது ஆறு கபறுகள், மண்ணறைகள் இருந்தன. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருந்த அந்த கோவேறு கழுதை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை கீழே தள்ளிவிடக்கூடிய அளவிற்கு திமிரி கொண்டிருந்தது. அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்க, இந்த கபர்ல அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்கல்ல, இவங்களை பத்தி தெரிஞ்சவங்க யாராவது இங்க இருக்கிறீங்களா? ஒரு மனிதர் யார சொல்லலாம், எனக்கு தெரியும் அப்படிங்கிறார். இவங்கெல்லாம் எப்ப மூத்தானாங்க? இணை வைப்பு என்று சொல்லப்படும் சிர்க்கு தலை விரித்து ஆடிக்கொண்டிருந்ததே அந்த காலத்தில், அறியாமை காலத்தில் இவர்கள் மரணித்தவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இவர்கள் மண்ணறைகளில் கடுமையாக சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை சொல்றாங்க. இவர்கள் மண்ணறையில் படக்கூடிய வேதனையை நான் கேட்பது போன்று நீங்களும் கேட்க வேண்டும் என்று நான் விரும்பி அல்லாஹ்விடத்துல துவா செய்யலாம்னு நினைச்சேன். ஆனா மௌத்தானவங்களை நீங்க எங்க பயந்து அடக்கம் பண்ணாம வெளியே போட்டுருவீங்களோங்கிறதுக்காக நான் அப்படி துவா செய்யல. இந்த கருத்தை மையமா வைத்து சொல்றாங்க. நான் எனக்கு கேட்கப்படக்கூடிய இந்த மரண வேதனை உங்களுக்கும் கேட்கும்படி நான் அல்லாஹ்விடத்துல துவா செஞ்சிருந்தேன்னா யாரும் மௌத்தா போனவங்களை அடக்கமே செய்ய மாட்டீங்க, அப்படி அப்படியே போட்டுட்டு ஓடிடுவீங்க. அந்த அளவுக்கு இவர்கள் சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லிட்டு விஷயத்துக்கு வர்றாங்க. மண்ணறை வேதனையை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுங்கள். கபருடைய நரகத்துடைய வேதனையை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுங்கள்.
குழப்பங்களை விட்டும் அல்லாஹ்விடத்திலே பாதுகாப்பு தேடுங்கள். தஜ்ஜாலுடைய குழப்பங்கள், குழப்பம்னு பொதுவா ஒண்ணு சொல்றாங்க, தஜ்ஜால் மூலமா ஏற்படக்கூடிய குழப்பங்களை விட்டும் பாதுகாப்பு தேடுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வழிமுறையை சொல்லித் தருகிறார்கள். எனவே குழப்பங்களில் நாமும் சிக்கிவிடக்கூடாது, நம்மால் குழப்பமும் ஏற்படக்கூடாது என்று விரும்புபவர்கள் நல்ல அமல்களை அதிகமாக செய்வது, எல்லா நேரங்களிலும் எச்சரிக்கை உணர்வோடு கவனத்தோடு செயல்படுவது, பெரும்பாலான நெருக்கடி சூழ்நிலைகளை விட்டு ஒதுங்கி இருப்பது, அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வது, இந்த வழிமுறைகளை கடைபிடிப்பதன் மூலமாக நாம் குழப்பங்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவோம், புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.